நான் வீடு கட்டுறேன், பால் காய்ச்சறேன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணு போடாதீங்க. எங்களுக்கு வந்து பார்த்தாலே அது வந்து ஒரு இரிட்டேட் ஆகுது.
நீங்கள் அதெல்லாம் பேசுகிறீங்க.
ஏப்பா நீ பண்ணுப்பா, நான் பண்ண வேணாம்னு சொல்ல, அதான் நீ பிரைவேட்டா வச்சுக்கோ, பப்ளிக்ல எதுவுமே பண்ணாதன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு போய் யாராவது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, அவங்க உண்மையா சந்தோஷப்படுறாங்களான்னு நினைச்சு பாருங்க. அவங்க அதை ஏக்கம் தான் போடுவாங்க. பால் காய்ச்சறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க போடாதீங்க. மத்தபடி நீங்க சமையல் சேனல் ஏதோ ஒண்ணு பண்றீங்களா, புதுசா ஓபன் பண்ணுங்களா, எனக்கு புரியல நீ பண்றது என்னன்னு தெரியும், என்னதான் பண்ற எனக்கு
ஓ, அப்போ நான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டே இருக்கணுன்றீங்களா எல்லாரும்? சரிங்களா?
பாரியா, பொறாமையில இருக்க மாதிரியே நீ வச்சுக்கோ சரியா. இதுக்கு மேல நீ இது மாதிரி பண்ணிட்டு இருந்தனா எனக்கு கல்யாணம் ஆனா உனக்கு என்ன, உன் குடும்பத்தை நீ பாரியா.
கல்யாணம் ஆயிடுச்சிங்களா? இல்லைங்க, பசங்களாக இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அதனால் கேட்டேன்.
அந்த ஒண்ணு இல்ல, பசங்களா எல்லாம் தெரிஞ்ச பசங்களா இருக்கிறாங்கன்னு சொல்றேன், புரியுது.
ஓ ஓ ஓ ஓ, நான் நக்கலைங்க.
இந்த நக்கல்லாம் என்கிட்ட வேணாம் சரியா. உங்ககிட்ட பேசாமையாச்சும் இருந்திருக்கலாம். எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆகுது உங்கள்கிட்ட பேசுனதுல இருந்து.
ஒரு பிச்சைக்காரன் கூட நல்லா இருந்திருப்பான். நான் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் தெரியுமா உங்களுக்கு? ஒரு கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் முன்னுக்கு வரக்கூடாதா உங்களுக்குலாம்?
நாங்களும் தான் கஷ்டப்படுறோம். எனக்கு தான் ஒரு 28 வயசு ஆகுச்சு, நான் என்ன வாங்கிட்டேன்? எதுவுமே வாங்க முடியல.
கரெக்ட்.
வண்டி கூட டியூல தானேயா போகுது.
நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க,
இந்த நக்கல் அடிக்கிற மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாத சரியா.
நீங்கள் குழந்தை பெற்றுங்க. நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறது கூட நான் ஹெல்ப் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து என்னை திட்டுவாங்க, வயிற்றுச்சல் படி திட்டுவாங்க. அதெல்லாம் ஒரு ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 3 வருஷத்துல நீ அது பண்ணிட்ட இது பண்ணிட்டேன். நான் அந்த 3 வருஷத்துல எத்தனை நாள் தூங்கலைன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரமாக தூங்கணும். நான் தூங்குற நேரமே 3 to 4 மணி நேரம் தான். Hi guys, welcome to WinEdge. இது இந்தியாவோட பிரீமியர் ஆன்லைன் கெசினோ கேமிங் தளம். ஃபியூ கிளிக்ஸ்லேயே சைன் அப் பண்ணிட்டு முடிவில்லாத என்டர்டெயின்மெண்ட்டை அன்லாக் பண்ணுங்க. வின்னெட்ஜ்ல பாத்தீங்கன்னா இது வெறும் கெசினோ மட்டும் கிடையாது, உங்களோட என்டர்டெயின்மெண்ட்கான ஒரு கதவும் கூட. எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாம இன்ஸ்டன்டா காசை டெபாசிட் பண்ணிக்கலாம். ஃபன்னும் டபுளா கிடைக்கும். இதுல இருக்கிற secure transaction, then seamless experience, இதெல்லாம் உங்களை அதிகமா பணம் ஜெயிக்க வைக்கும். உடனடியா நீங்க கண்டிப்பா நம்மளோட டாப் கேம்ஸான கிளாசிக் ஸ்லாட்ஸ்ல இருந்து லைவ் டீலர் ஆக்ஷன்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். உங்களோட வெற்றி ஒரு ஸ்பின் அவேல தான் இருக்கு. அதனால ஒரு அல்டிமேட் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸை வின்னெட்ஜ்ல மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே சைன் அப் பண்ணுங்க, டெபாசிட் பண்ணுங்க. Let the game begin. வின்னெட்ஜ்ல எல்லா தருணங்களையுமே வெற்றி தருணங்களா மாற்றுங்க. உடனே winnedge.com visit பண்ணுங்க, மணி ஏர்ன் பண்ணுங்க. சோ கைஸ், கமெண்ட் செக்ஷன்ல செக் பண்ணி பாருங்க. Hi friends, வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்வான்ட் கால்ஸ் வர்றது சகஜம்தான்.
Hi guys.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கால் பண்ணிட்டு ரொம்ப மோசமாக பேசிகிட்டு இருந்தார். நிறைய பேர் மனசில் உள்ள விஷயங்களை தான் அவர் சொல்கிறாரு. நான் அவரை தப்பு சொல்லலை, அவர் என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர்கிட்ட சொன்ன ஒரு 10 நிமிஷம் ஒரு சின்ன வேலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் வேணால் கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேமராலாம் செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அவர் கால் பண்ணுவாருங்க. கால் பண்ணி அசிங்க அசிங்கமாக தான் கேட்குறாங்க. இருந்தாலும் அதை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களை நிறைய பேர் மனசில் இருக்கிற கேள்விகளை தான் அவருமே கேட்குறாரு. இதுக்கு வந்து நாங்களே ஒரு நாள் பதில் சொல்லணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே அவர் கேட்குறாரு அல்லவா? ஸோ வந்து லைவாக அவர்கிட்ட நான் பேசுகிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, அதுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்லாம் புரிஞ்சுட்டு பேசுகிறாங்களா புரியாமல் பேசுகிறாங்களான்னு தெரில. இருந்தாலும் அவர் பேசுகிறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அவரோட ஆதங்கத்தை கொட்டுறாரு, அதை எங்கே கொட்டணும்னு அவருக்கு தெரியல, நம்மகிட்ட கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்காரு. நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பண்ணுங்க, நான் அவாய்ட் பண்ணிட்டேன். நான் பண்ணுவார்.
கூட விளையாண்டுட்டு
கால் வந்துருச்சு பாரு. கைஸ், கால் பண்ணிட்டாரு. லைவாக நீங்களே கேளுங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு.
ஹலோ,
ஹலோ, பிரதர் சொல்லுங்கள்.
இதான் உங்களுக்கு 10 நிமிஷம்ல கூப்பிடுறதா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. எதுக்கு நீங்க போனை கட் பண்றீங்க? முதல்ல நான் பேசிட்டு தானே இருக்கிறேன்.
நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பேசலாம்னு தானே சொல்லிட்டு வச்சேன்.
அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நான் கேட்கற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க, சரிங்களா? பிரெக்னன்சி வீடியோ எடுத்து அப்படியே போட்டிருக்கிறீங்க, நீங்க என்ன தைரியத்துல போடுறீங்க இதெல்லாம்?
ஏங்க ப்ரெக்னன்சி வீடியோ நாங்கள் போடுறோம் போடலை, உங்களுக்கு என்னங்க?
ஏங்க அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எங்களுக்கு போடாதீங்க. உங்களுக்கு யாருங்க அதெல்லாம் அவங்க போட சொல்றவங்களை எல்லாம்? நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னா இருங்க, உங்களை நான் எதுவுமே சொல்லல. நீங்க எதுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் நீங்க போடுறீங்கன்னா நான் கேட்கறேன்.
ஒன்று புரியல, நான் போடுறது போடாதது ஏன் இஷ்டம், உங்களுக்கு என்ன?
ஏங்க இப்ப நான் வந்து எப்படி சொல்றேன்னா, நான் மக்களாவே நானும் சொல்றேன், நானும் ஒரு மக்களா பாக்குறேனே வச்சுக்கோங்க. இப்போ வந்து சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும், அதை பார்த்தா உங்களுக்கு ஏக்கமா இருக்காதா? நீங்க சொல்லுங்க, நான் கேட்கற கொஸ்டினுக்கு.
நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்களாங்க.
ஏங்க சந்தோஷப்பட்டாலும் உள்ள வருத்தப்படுவாங்கன்னு நான் சொல்றேன்ல, மறுபடியும் மறுபடியும் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உங்க வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்க. எடுத்தது எல்லாமே எடுத்து போடுறீங்க. உங்க வீட்டுல எல்லா சந்தோஷமான எல்லாத்தையும் எடுத்து போடுவீங்களா நீங்க? ஏங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனசுக்கும் கஷ்டம் இருக்கு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு வாட்டி எப்படிறான்னு பாக்கலாம். நீ உங்க வீடியோ பார்த்தாலே எங்களுக்கு பொறாம வயித்தெரிச்சல் மட்டும்தான் வருது.
நீங்கள் எங்கே பொறாமப்படுறீங்க, நீங்கள் எங்கே வயிற்றுச்சல் படுறீங்க, அது எங்கள் இஷ்டம்.
ஏங்க நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னா, இங்க பாருங்க, நீங்க நல்லா இருக்கீங்கன்னா உங்க சொந்தக்காரங்கிட்ட சொல்லி நல்லா இருக்கிறேன் நீங்கன்னு சொல்லிட்டு உங்க குடும்பத்தோட வச்சுக்கோங்க. நான் வீடு கட்டுறேன் பால் காய்ச்சறேன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணு போடாதீங்க. எங்களுக்கு வந்து பார்த்தாலே அது வந்து ஒரு இரிட்டேட் ஆகுது. எங்களால பண்ண முடியாது, உங்களால பண்ண முடியாதுன்னு எங்களுக்கு இரிட்டேட் ஆகுது.
ஏங்க உங்களால் இல்லை உங்களால் பண்ண முடியாத ஒரு விஷயத்த நான் பண்ணுறேன், அப்போ சந்தோஷப்படுங்க.
அவ்வளவுதான் சொல்ல முடியும் நாங்க.
நீங்கள் ஏன் வயிற்றுச்சல் படுறீங்க?
நான் எதுக்கு ஏங்க நீங்க யாரு முதல்ல எனக்கு, நீ யாரு முதல்ல எனக்கு?
அதை தான் நானும் கேட்குறேன். நீங்கள் யார் எனக்கு, நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசணும்?
நீ நல்லா இருந்தா இல்ல நான் கேட்கறேன், நான் உங்களுக்கு புரியுதா முதல்ல? நீ நல்லா இருந்தா நான் ஏன் சந்தோஷப்படணும்?
இங்கே பாருங்க. சரி, ஐயோ நீங்கள் சந்தோஷமும் பட வேண்டாம், துக்கமும் பட வேண்டாம், விட்டுருங்க. நீங்கள்
அப்படிலாம் விட முடியாது, அப்படிலாம் விட முடியாது. எது எப்ப பண்ணாலும் உன்னோட வீடியோ தான் எனக்கு வந்துட்டே இருக்குது. அது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ வந்து நீ வீடியோவே போடாத, இல்லைன்னா போட்டாலே நீ நல்லது பண்றது தான் போடுற. எங்களுக்கு அதை பார்த்தாலே வயித்தெரிச்சலா வருது. நீ வந்து தயவு செஞ்சு உங்க வீட்டுல நடக்கிற விசேஷம் எதுவுமே நீ போட வேணாம்னு தான் நான் சொல்றேன், புரியுதா? நீ வந்து உன் ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு 4 பேர் சொல்லுவாங்க உன்னை வந்து நல்லா நல்லா வீடியோ பண்றீங்க, நீங்க நல்லா சந்தோஷப்படுறது சந்தோஷமா இருக்கு. ஆனா எங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் எல்லாம். நீ வீடு வாங்குவியா, கார் வாங்குவியா, பால் காய்ச்சுவியா, எல்லாம் போது பண்ணிட்டே இருக்கும், நாங்க பாத்துக்கிட்டே இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா நீ?
நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் பண்ணுறேன், நீங்கள் ஏன் அதெல்லாம் பேசுகிறீங்க?
ஏப்பா நீ பண்ணுப்பா, நான் பண்ண வேணாம்னு சொல்ல. அதான் நீ பிரைவேட்டா வச்சுக்கோ, பப்ளிக்ல எதுவுமே பண்ணாதன்னு நான் சொல்றேன்.
சரி, நீங்கள் பார்க்காதீங்க.
பார்க்காமனா இருக்க முடியாது. நீங்க உங்களால என்ன பண்ண முடியுமோ பாருங்க. அதை நான் கெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நான் பண்ணுவேன்.
நீ என்னங்க நீங்கள் கெடுக்கிறேன்றீங்க?
நீங்க பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா சரிங்களா?
சரி, கெடுத்துட்டு போங்க.
பிரதர் இங்க பாருங்க, நான் டீசெண்டா பேசிட்டு இருக்கேன், சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியா சொல்றேன், இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எங் அன்வான்டாக பேசுகிறது நீங்களா நானா?
இங்க பாருங்க, அன்வான்டா நான் ஒன்னும் பேசுறது கிடையாது, சரிங்களா?
ம்.
நான் மக்களோட கருத்து தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்க ஒரு நல்ல விஷயத்த வந்து நீங்க போடாதீங்க. போடுற மாதிரி இருந்தா நீங்க உங்க பிரைவேட்ல நீங்க உங்க சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி நீங்க உங்க ஃபேமிலியா பண்ணிக்கோங்க. அதை பப்ளிக்ல பார்த்து ஒரு 5 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் மனசுல ஏக்கங்கள் தான் வரும். நம்மளால பண்ண முடியலன்னு எல்லாரும் நினைப்பாங்களா இல்லையா? நான் உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏங்க சரி, நான் ஒரு யூடியூபர் தான் இருக்கேன், அதில் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் எல்லாத்தையும் போய் கெடுத்துட முடியுமா நீங்கள்?
ஏங்க உங்க வீடியோ தாங்க வருது எனக்கு, அதுதான் நான் சொல்ல முடியும். நான் யாரை இது பண்ண முடியுமோ அவங்கள்ட்ட தான் நான் சொல்ல முடியும். இவங்க எல்லாத்துக்கும் சொல்றதெல்லாம் என் வேலை இல்லை. நான் சொல்றதுனால ஒரு 5 லட்சம் மக்கள் வந்து ஒரு பயனுள்ளதா இருக்காங்க நான் பார்க்க முடியும். எல்லாத்தையுமே என்னால பார்க்க முடியாது. நீங்க பாருப்பா, தயவு செஞ்சு வீடியோ உங்களுக்கு நீ போடாதீங்க. அதே நான் சொல்ல வரேன். ஏன்னா உங்க வீடியோ பார்த்து நீங்க புதுசு புதுசா ஒவ்வொன்று வந்துச்சுன்னா ஒவ்வொரு வீடியோ நீங்க போடுறீங்க, நீங்க சந்தோஷப்படுறதெல்லாம் ஓகே, நீங்க பிரைவேட்டா வச்சுக்கோங்க ஓகேங்க, அதை பப்ளிக்ல போடாதீங்க. ஏன்னா அதை பார்த்தாங்கன்னா ஒரு குழந்தைங்கன்னா இருக்காங்க, குழந்தை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க, 2 வருஷமா குழந்தை இல்லாம, 10 வருஷம் இல்லாம, 15 வருஷமா இல்லாம இருக்காங்க. உங்க வீடியோ சடன்லி பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன வரும்? அந்த ஒரு பாக்கியம் எங்களுக்கு வரலன்னு தான் நினைப்பாங்க யாரா இருந்தாலுமே.
அவங்களுக்கு பாக்கியம் வரும்ன்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோமே, கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமே. நாங்கள் எங்களுக்கு குழந்தை கொடுத்த மாதிரி அவங்களுக்கு குழந்தை கொடுங்க நான் கேட்டுக்கிறேனே.
நீங்க அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ற வரேன். அவங்களுக்கு அதெல்லாம் பார்த்தா ஒரு ஏக்கங்கள் வரும்னு தான் நான் சொல்றேன், புரியுதுங்களா? நீங்க சும்மா இந்த சினிமா டைலாக்னா இங்க எதுவும் வேணாம். நீங்க இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்க, எங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. உங்களுக்கு இப்ப யாராவது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, அவங்க உண்மையா சந்தோஷப்படுறாங்களான்னு நினைச்சு பாருங்க. அவங்க அதை ஏக்கம் தான் போடுவாங்க, சந்தோஷப்படுறாங்களாம்.
சரி, இப்போ என்னதான் சொல்ல வரீங்க? மொத்தத்தில் நாங்கள் வீடியோ போடக்கூடாதா?
ஏங்க நீங்க வீடியோ போடுங்க, தேவையில்லாத வீடியோ போடுங்க. இந்த மாதிரி தேவைப்படுற எல்லாத்துக்கும் எல்லாரும் மனசு ஏக்கங்கள் வர மாதிரி வீடியோஸ் போடாதீங்க. இந்த பால் காய்ச்சறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க போடாதீங்க. மற்றபடி நீங்க சமையல் சேனல் ஏதோ ஒன்று பண்றீங்களா, புதுசா ஓப்பன் பண்ணுங்க. இல்லைன்னா அது சமையல் ஏதாவது போடுங்க, தக்காளி சாப்பாடு செய்யறதுன்னு போடுங்க. அதை பார்த்து 4 பேர் வந்து கத்துக்கிட்டோம்.
சரி, நான் சமையல் சேனல் ஓப்பன் பண்ணுறேன், நீங்களும் அந்த ஐடியா கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போங்க.
ஏங்க யூடியூப்ல பார்த்தா மற்ற சேனல்ல பாருங்க, யூடியூப்ல என்ன தக்காளி சாப்பாடு எப்படி செய்யறாங்க, ஒவ்வொரு சாப்பாடு செஞ்சு அதை போடுங்க. 4 பேர் பயனுள்ளதா சாப்பாட்டுக்கு நல்லதா நினைச்சிட்டு போங்க.
இல்லை, தக்காளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கிறேன் நான்.
உங்க வீட்டுக்கு சந்தோஷம் தான் மற்ற வீடுங்க எப்படி சந்தோஷப்படுவாங்க? எல்லாம் நல்லதே நடக்கும், அவங்க நல்லா வருவாங்கன்னு வேண்டிக்கிறேன்றீங்க. இதெல்லாம் நீங்க தேவையில்லாத வேலையெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், சரிங்களா?
ஆ சார்,
நீங்க வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா மட்டும் போதும்.
சார் நீங்கள்
இல்ல நான் உங்களுக்கு தெரியாம தான் உனக்கு கேக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீட்டை கட்டினேன், சரி ஓகே, நான் இல்லைன்னு சொல்லல, சரி நாங்க அது எல்லாமே மறந்துட்டோம், கட்டிட்டு வாச்சு அது நாங்களே மறந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வாடகை வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு நீ போன, சரிடா இப்பயாச்சும் பையன் நம்ம மாதிரி கஷ்டப்படுறானே நினைச்சு நாங்க சந்தோஷப்பட்டோம், சரியா?
ஓ நான் கஷ்டப்படுறேனே நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டிருக்கீங்க. ஆ ரைட், அடுத்து
ஐயோ ஆமாயா, பின்ன என்ன பண்ண முடியும்? நீ எல்லாமே பண்ணுவ, நாங்க பாத்துட்டே இருப்போம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
இதுக்கு பேர் பொறாம தெரியுமா?
நீ வந்து வாடகை வீட்டுக்கு போன, சரி, அப்புறம் எதுக்கு நீ மறுபடியும் வந்து நான் சொந்த வீட்டுக்கு போறேன்ட்டு மறுபடியும் இது பண்ற? எனக்கு புரியல நீ பண்றது என்னன்னு. நீ என்னதான் பண்ற எனக்கு?
ஓ, அப்போ நான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டே இருக்கணுன்றீங்களா எல்லாரும்?
ஐயோ இங்க இருக்கவங்க எல்லாம் கஷ்டப்படுறவங்க பார்த்தா தெரியலையா?
இங்க பாருங்க, தேவையில்லாதனா இங்க பேசாத. எனக்கு வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எதுவுமே போடாத. நீ மத்தபடி நான் சொல்ற மாதிரி வேற மாதிரி ஏதாவது ஒரு குக்கிங் சேனல் வச்சு நீ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போ. ஆனா எங்களுக்கு வந்து நீ அப்படியே நீ பண்ற மாதிரி தான் சரி, சந்தோஷமா சாமி நீ எதுனா பண்ணு.
பாருங்க,
ஆனா வந்து போஸ்ட் போடாத தயவு செஞ்சு.
ஏங்க உங்களுக்கு பிடிக்கலைன்னா பார்க்க இங்கே பாருங்க,
சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு நீ என்ன பண்ணிக்க, பப்ளிக்ல வந்து போடாத. நீ பிரைவேட்ல வச்சு நீ பாத்துக்கோ, உன்னோட வீடியோஸ் எல்லாமே பாத்துக்கோ, உங்க வீட்டு சந்தோஷத்துல இருந்து எல்லாமே நீ பாத்துக்கோ. ஆனா பப்ளிக்ல போடாத, எங்களுக்கு எல்லாம் இரிட்டேட் ஆகுது. இன்னைக்கு நான் பேசுற மாதிரி இன்னும் நாளைக்கு 100 பேர் பேசுவாங்க நீ பண்றதெல்லாம் பார்த்தா.
உங்களுக்கு
அப்ப நீ என்ன ஆகுறன்னு மட்டும் பாரு.
100 பேர் பேசினா என்ன, 1000 பேர் பேசினா எனக்கு என்னங்க? பரவாயில்ல, பேசிட்டு போங்க. உங்ககிட்ட தான் வம்புக்கு வரேன் நான். முதல்ல நீங்கள் யார்?
நான் யாருன்னு இப்ப தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? உன் ஃபேன்ஸ்னா கூட வச்சுக்க வேண்டியதுதான், இத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு.
சரிங்க, எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. ஆனால் நீங்கள் இப்படி பேசுகிறதானே எனக்கு பிடிக்கல. நார்மலாக பேசுங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நார்மலாக பேசுனா நான் விடிய விடிய கூட உங்ககிட்ட பேசுகிறேன்.
பாருங்க, உங்களுக்கு யாரும் கால் ஷீட் வாங்குறது கால் பண்றதுக்காக நான் வெயிட் பண்ணல. நீங்க அவ்வளவு நான்
ஐயோ, கால் ஷீட்டில் நான் தர அளவுக்கு அந்த அளவுக்கு நான் பில்டப்லாம் விடலைங்க. நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே அப்படி.
விடி விடிய உங்கள்ட்ட பேசி எனக்கு ஒண்ணும் வந்துட போகுது இல்ல.
ஆ,
நீ உன்கிட்ட பேசுற எனக்கு என்ன, எங்க வீட்டுல சோறு வரணும்னா நான் தான் உழைச்சி ஆகணும்.
அதை உழைக்கிறத போய் பாருங்க.
அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது?
இப்போ என்கிட்ட ஒரு ஆஃப் அன் அவர் பேசுகிறீங்கல்ல, அந்த ஆஃப் அன் ஹவருக்கு நீங்கள் போய் உழைச்சிருந்தா சம்பாதிச்சிருக்கலாம்ல. அன்வான்டாக பேசி பேசி இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு வேலையே.
நான் எனக்காக பேசலையா, நான் எனக்காக பேசல, புரியுதா?
ம்,
இங்க இருக்க மக்கள் எல்லாத்துக்காக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். அவங்க எல்லாம் ஏக்கப்படுவாங்களே, இந்த மாதிரி பண்ணாத, பப்ளிக்ல போடாதன்னு உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். உன்னால நீ வந்து உன்னால 10 பேர் நல்லா வளர்ந்தவங்களா இருக்கணும்.
ஒருத்தர் ரோட்டில் பார்த்தேன், சொன்னார், உங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்க நீங்கள் எனக்கு. உங்களெல்லாம் பார்த்து தாங்க நானே இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கேன், நானும் சம்பாரிச்சேன் உழைச்சேன்லாம் பேசுகிறாங்களே, அப்போ நான் நல்லா தானே செஞ்சுருக்கேன், 4 பேருக்கு வழிகாட்டியாக தானே இருக்கேன் நான்.
இல்ல அந்த ஒருத்தன் சொல்றதுனால முடிவு பண்ணிட முடியுமா? அப்ப அந்த இங்க மிச்சம் இருக்க 9 பேர் நாங்க என்ன பண்றோம் அதெல்லாம் தெரியல. அது ஒருத்தன் நல்லது பண்ணிட்டா சந்தோஷமா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிற பெருசா
சரி, அந்த 10 பேர்த்தில் ஒருத்த வந்து நான் என்னை வந்து வழிகாட்டி நினச்சி வந்துட்டான், அதனால அவன் முன்னேறிட்டான். மீதி 9 பேரும் நான் இப்படி வந்துட்டேனே, வசந்த் இப்படி வந்துட்டேனேன்னு பொறாமையில் இருக்கிறனால தான் அப்படியே உட்காந்துருக்கீங்க. அதுதான் உண்மை. சரிங்களா?
பாரியா, பொறாமையில இருக்க மாதிரியே நீ வச்சுக்கோ, சரியா? இதுக்கு மேல நீ இது மாதிரி பண்ணிட்டு இருந்தனா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. நான் அந்த மாதிரி ஏதோ ஒண்ணா பண்ணி விட்டுருவேன் நானு.
கல்யாணம் ஆயிடுச்சிங்களா?
எனக்கு கல்யாணம் ஆனா உனக்கு என்ன, உன் குடும்பத்தை நீ பாரியா?
இல்லைங்க, பசங்களாக இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அதனால் கேட்டேன்.
அந்த ஒண்ணு இல்ல, பசங்களா எல்லாம் தெரிஞ்ச பசங்களா இருக்கிறாங்கன்னு சொல்றேன், புரியுது?
ஓ ஓ ஓ ஓ, நான் நக்கலைங்க.
இந்த நக்கல்லாம் என்கிட்ட வேணாம், சரியா? நான் என்ன பண்றேன்னு பாக்கலாமா? ஓவரா பேசிட்டு இருக்கிற நீ
ஏங்க நீங்களா ஃபோன் பண்ணீங்க, நீங்களா வம்புழுக்கிறீங்க, நான் என்னடா பண்ணுறேன்னு பார்க்குறியா அப்படிங்கிறீங்க. நான் எதாவது உங்களை தேவையில்லாம பேசுனேன்னா?
என்ன கலாய்க்கிறியா? நான் கேக்குறேன், என்ன கலாய்க்கிறியா?
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. இது இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவராக பேசியிருப்போமா? ஒரு வா போன்னு நான் பேசுனேன்னா எவ்வளோ மரியாதை நான் பேசிகிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைபர்னு சொன்னனால நான் எவ்வளோ மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் நம்ம வாங்குறீங்க போங்குறீங்க, பசங்களை வச்சு அடிப்பாங்கிறீங்க, இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் தானே. உங்களுக்கு எனக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்.
இல்ல இப்ப நான் வந்து இப்ப உன்னை வாங்க போகணும்னு கூப்பிடணும், உன்னை மரியாதை வச்சு உன்னை மரியாதை வச்சா எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு நான் கேட்கறேன். உன்னை மரியாதையாக கூப்பிடுறாங்க நீ பண்ற வேலைக்கு.
நீங்கள் கூப்பிடாதீங்க. நான் உங்களை மரியாதையாகவும் கூப்பிட சொல்லலை, என்னை வந்து திட்டவும் சொல்லலை. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன்னு தான் சொன்னேன்.
பாரு, உங்கள்கிட்ட பேசாமையாச்சும் இருந்திருக்கலாம். எனக்கு அவ்வளவு டென்ஷன். அந்த உன்கிட்ட பேசுனதுல இருந்து நான் என் மைண்ட்ல அதே தான் ஓடிட்டு இருக்கு. தயவு செஞ்சு உன் வீடியோஸ் எல்லாமே தயவு செஞ்சு டெலீட் பண்ணிடு. நீ யாரோ நான் யாரோ விட்டுறேன், தயவு செஞ்சு விட்டுறியா? சரியா? உன் வீடியோஸ் தயவு செஞ்சு டெலீட் அவ்வளவுதான் நான் சொல்றேன். உன்னால எதுவுமே போடாத.
ஏங்க நான் ஏங்க என் வீடியோ டெலிட் பண்ணணும்?
ஐயோ, எங்களுக்கு பிடிக்கலையான்னு தான் சொல்றேன். எனக்கு பிடிக்கலன்றத விட எங்க எல்லாத்துக்கும் யாருக்குமே பிடிக்கல, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பிச்சைக்காரன் கூட நல்லா இருந்திருப்பான். நான் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் தெரியுமா உங்களுக்கு? ஒரு கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் முன்னுக்கு வரக்கூடாது உங்களுக்குலாம்? அப்படின்னாங்க உங்களுக்கு பொறாம.
சரி, நாங்களும் தான் கஷ்டப்படுறோம், நாங்களும் தான் கஷ்டப்படுறோம். எனக்கு இன்னும் ஒரு 28 வயசு ஆகுச்சு. நான் என்ன வாங்கிட்டேன்? எதுவுமே வாங்க முடியல.
கரெக்ட்.
வண்டி கூட டியூல தானேயா போகுது. நான் எதுக்குங்க அப்படி கஷ்டப்படணும்? நீங்க கஷ்டப்பட வேணாம்னு தான் சொல்றேன். நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு மத்தவங்களை கஷ்டப்படுத்த வேணாம்னு மட்டும் தான் நான் சொல்றேன். நீங்க எனக்கு ஒன்னும் அட்வைஸ் பண்ண தேவையில்ல, சரியா? நீ எனக்கு ஒன்னும் வந்து நீ அட்வைஸ் பண்ண தேவையில்ல. உன் லைஃப்பை நீ பாரு, அதுதான் நான் சொல்ல வரேன். அது இந்த தேவையில்லாத விஷயத்துல பாக்காத.
reetha பாப்பா உள்ளே ஓடி விட்டா, பாப்பா என்னென்னு பார்த்துட்டு வா. இங்கே பாருங்கள், தேவையில்லாத வேலை வந்து நான் என் பொண்டாட்டி புள்ளையோடு நான் வெளியே போகணும். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, தயவு செஞ்சு ஃபோனை வச்சுருங்க, சரிங்களா?
நீ போய் பாரு, நான் உன்னை போனே சொல்லல. அதையும் தயவு செஞ்சு ஒரு வீடியோ எடுத்து போடாதன்னு நான் சொல்றேன். நான் பாப்பேன், அதெல்லாம் போட்டு தொலைஞ்சிடாத, நான் சொல்லிட்டேன். இரிட்டேட் ஆகிற மாதிரி நீ பண்றது எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்காத. ஓ, உன் ஃபேமிலியோட நீ போயா, நீ வந்து வீடியோல போடா, சரியா? உனக்கு வந்து ஒரு 2 குழந்தை நீ பெத்துக்கோ, நீ 10 குழந்தை கூட பெத்துக்கிறோம், உன்னை எதுவும் சொல்லல. நாங்க ஏன் இன்னும் குழந்தை பெத்துக்காம இருக்கிறோமே? எங்களுக்கு 27 வயசு ஆகுது, எனக்கு வந்து இன்னும் கல்யாணம் நடக்கல, குழந்தை பிறக்கல, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலைங்கிறதுக்காக நான் என்னங்க பண்ண முடியும்? அது உங்கள் கையில் தாங்க இருக்குது. நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க,
இந்த நக்கல் அடிக்கிற மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாத, சரியா?
நீங்கள் குழந்தை பெற்றுங்க. நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறது கூட நான் ஹெல்ப் பண்ண முடியும். ஆ
இந்த நக்கல் மீறினா இங்க என்கிட்ட வேணாம், சரியா? நான் கேட்கறதுக்கு மட்டும் தேவையில்லாத பதிலாம் பேசிட்டு இருக்காது, சரியா? இந்த மாதிரி வீடியோஸ் நான் போடாதுன்னு நான் சொல்றேன். தேவையில்லாம இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடாத, எங்க மனசுல ஏக்கத்துல விதைக்காதுன்னு நான் சொல்றேன்.
பாருங்க, யாரும் கஷ்டப்படணும் கஷ்டப்படுத்தணும்லாம் நான் பண்ணல.
யோ, நீ பண்றதை பார்த்தா அப்படிதான் ஏன் இருக்குது. ஏன் இங்க பங்களா கட்டுறவங்க எல்லாம் வந்து யூடியூப் சேனல் நடத்தாம சம்பாதிச்சுட்டு இல்லையா? உன்ன மாதிரி தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் அது வாங்குறோம், இது வாங்குறோம், டின்னர் கம்பெனி பண்றோம் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்களா?
நான் யூடியூப்பில் இருக்கிறனால எல்லாத்தையும் போட்டு காட்டுறேன், அவ்வளோதான். ஆனால் இந்த யூடியூப்பில் தாங்க நான் வளர்ந்தேன். ஸோ வந்து அதெல்லாம் தாங்க சொல்ல முடியும்.
50 லட்சம் பேர் சந்தோஷப்படுவாங்க. நீ அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு பாரு.
ஓ, நான் கஷ்டப்படுறத பார்த்தா 50 லட்சம் பேர் சந்தோஷப்படுவாங்களோ?
ஆமாயா, நீ உன் கமெண்ட் செக்ஷன்லயே போய் கேட்டு பாரு. நான் இந்த மாதிரி நான் ஒரு குக்கிங் சேனல் ஓபன் பண்றேன், நான் சமையல் வேலைக்கு போறேன், மாசம் 500 ரூபா சம்பளம், வாரம் தினைக்கு 500 ரூபாய்க்கு சம்பளம், மாசம் 12,000 15,000 சம்பளத்துக்கு போறேன்னு சொல்லி எத்தனை பேர் ஆல் the best வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க தெரியும்னு பாரு. உன் முன்னாடி உன் பின்னாடி எவ்வளவு பேர் முதுகுல குத்துறாங்கன்னு அப்ப தெரியும். உன் முன்னாடி வந்து சொல்றாங்கல்ல நல்லா வீடியோ போடுறீங்கன்ட்டு, பின்னாடி போய் அவன் கமெண்ட் செக்ஷன்ல போய் பாரு. நீ இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறேன், சமையல் மாஸ்டரா போய் நிக்கணும்னு சொல்லு, வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கமெண்ட் அடிப்பாங்கன்னு அப்புறம் நான் பாக்குறேன். அப்ப நீ அப்பதான் என் நிலைமை உனக்கு புரியும்.
சரி, சந்தோஷங்க, அவ்வளோதானே, வைக்கிட்டுங்களா?
அதை பண்ணு, அதை பண்ணு முதல்ல, நான் பார்ப்பேன்.
சரி, நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி. பண்ணலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து என்னை திட்டுவாங்க, வயிற்றுச்சல் படி திட்டுவாங்க. அதெல்லாம் ஒரு ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, வா சாமி, என்ன வேணும்ப்பா? எல்லாரும் அப்பாவை திட்டுறாங்க சாமி. 3 வருஷத்தில் நீ கார் வாங்குற, பைக் வாங்குற, வீடு கட்டுறேன்னா ஏன் திறமை நான் பண்ணுறேன், பண்ணாமல் இருக்கேன். நீங்களும் வளர்ந்து காட்டுங்கன்னு தான் நான் சொல்கிறேன், நான் தப்பு சொல்லலை.
திறமைன்றதுலாம் ரெண்டாவது விஷயம். எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ உழைக்கணும், அது எவ்வளோ கஷ்டம். நிறைய பேர் ஈஸியாக சொல்லிடுறாங்க, உனக்கு என்னப்பா நீ வீடியோ போடுற, உனக்கு என்னப்பா வீடியோவில் காசு வந்துருது அப்படின்னு. அந்த வீடியோ எடுக்கிறதுல இருந்து எடிட்டிங் பண்ணுறதுல இருந்து அதை போடுறதுல இருந்து நைட் ஃபுல்லாக பண்ணணும் அந்த ஒர்க்கெல்லாம். அதெல்லாம் ஈஸி கிடையாது. ஆனால் ஈஸியாக பேசிடுறாங்க. அதே மாதிரி இவங்க சொன்னாங்க ப்ரெக்னென்சியாக இருக்கிறது எதுக்கு வீடியோ போடுறீங்க. நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் போட்டோம்னா சொல்ல முடியாது. ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான். இவர் இன்னொன்று கூட சொன்னாங்க, உங்கள் சொந்தக்காரங்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் நிறைய சொந்தங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சொந்தத்தில் போயிட்டு நம்ம கஷ்டப்படுறோன்னு சொன்னால் அவங்க நம்ம முன்னாடி ஓ அப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பின்னாடி சந்தோஷப்படுவாங்க. நம்ம கஷ்டப்படுறோன்னு சொன்னால் சொந்தக்காரங்க உண்மையாலுமே சந்தோஷப்படுவாங்க. போய் ஹாப்பியாக ஏதாவது ஒன்று சொன்னோம்னா ஓ அப்படின்னா, நம்ம கஷ்டத்தை சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. ஹாப்பியாக ஏதாவது சொன்னால் அவங்களுக்கு அப்போ தான் ஓ உனக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்லாம் பேசுவாங்க. ஸோ நம்ம சொந்தக்காரங்க எப்பயுமே நம்ப முடியாது. நம்ம சொந்தக்கார தான் நம்ம நம்ப முடியும். நம்ம என்ன பண்ணுறோன்றது தான் பார்க்க முடியும். சரி, நாங்கள் வந்து எங்கள் சொந்தங்களா நினச்சி உங்ககிட்ட சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிக்கலையா, ஒரு சில பேருக்கு பிடிக்கலையா, நீங்கள் இக்னோர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. உங்க யாருக்கெல்லாம் பிடிக்கலையா அவங்க பார்க்க வேண்டாம், லைக் பண்ண வேண்டாம். எங்களை பிடிச்சவங்க அந்த வீடியோ பாருங்க, அவ்வளோதான் சொல்லுவோம். இப்போ இவர் இவ்வளோ கேள்வி கேட்குறேன், இவ்வளோ கேள்வி கேட்கணும்னு அவசியமே இல்லை.
அதான் நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லுவாங்க, நீ வந்து வீடியோ போட்டு ஈஸியாக சம்பாதிக்கலான்னு. அந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோடு பண்ணி பல வேலைகள் இருக்குது. எந்த ஒரு வேலையுமே ஈஸியான வேலை கிடையாது. நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எந்த ஒரு வேலையுமே ஈஸியான வேலை கிடையாது. போயிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் கூட வேலை செஞ்சுட்டு வந்துடலாம். ஆனால் இந்த வேலையை செய்ய முடியல, அந்தளவு கஷ்டமாக இருக்குது. நல்லா தூங்குறதுக்கு 2 மணி 3 மணி ஆகும் நைட்டு. அன்டைமில் தூங்குவேன், ஒழுங்காக சாப்பிட மாட்டேன். reetha டீ கொண்டு வந்து வச்சுருவா, டீ குடி அப்படின்ட்டு. அந்த டீ ஆறி போயிடும். ஆறி போய் இந்த டீயில் ஆடையெல்லாம் கட்டிடும். அடடா டீ கொண்டு வந்து வச்சாலே அப்போ தான் அந்த நினைப்பு ஏன் எடிட் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்தளவுக்கு நான் எடிட் பண்ணிகிட்டு இருப்பேன். லைட் வந்துருச்சாப்பா, அந்தளவுக்கு நான் எடிட் பண்ணிருப்பேன். மும்முரமாக அதிலே உட்காந்துருப்பேன். ஒரு டீ குடிக்க நேரம் இருக்காது, சாப்பிட நேரம் இருக்காது, டைமிங்க்கு சாப்பிட முடியாது, டைமிங்க்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்தளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டாதாங்க எல்லாமே கிடைக்கும். 3 வருஷத்துல நீ அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன். நான் அந்த 3 வருஷத்துல எத்தனை நாள் தூங்கலைன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரமாக தூங்கணும். நான் தூங்குற நேரமே 3 to 4 மணி நேரம் தான். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு உழைச்சனால தான் நான் இந்த அளவுக்கு இருக்கேன். நான் வந்து பில்டப் பண்ணிக்கலாம் சொல்ல வரலைங்க. இவர் இந்த அளவுக்கு கேள்வி கேட்டனால தான் நான் இவ்வளவும் சொல்கிறேன். இல்லைனா கூட அதை பற்றி நான் பேச மாட்டேன். நான் 3 மணி நேரம் தான் தூங்குறேன், 2 மணி நேரம் தான் தூங்குறேன்லாம்.
நிறைய பேருக்கு
சரி ஓகே, reetha பேசினா அவ்வளோ அதை இதை பேசிகிட்டு இருக்கணும். ஓகே கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. என்ன சொல்ல வரோம், அவர் என்ன சொன்னார், உங்களோட மனநிலைமை என்ன, இதை கேட்கும்போது எங்களோட மனநிலைமை என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இல்லை. இப்போ இதுக்கே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நாங்கள் வேற
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே கைஸ், கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, நான் போயிட்டு வரேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஏமா வேலண்டைன் டே என்னன்னு தெரியுமில்ல?
சொன்னால் தான் தெரியும்.
சரி, லவ்வர்ஸ் டே தெரியுமா?
ஆ,
சிக்கல் கூடி சீக்கிரம் சரியா போயிடும். இப்போ தான் ஒவ்வொன்றா மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அம்மாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, reetha மாசமாக இருக்கிறா, அவளுக்கு எதாவது பண்ணி கொடு அப்படின்னாங்க. நீ என்ன ஃபீல் பண்ணுற?
நான் சந்தோஷம் தான் வர்றேன், ஃபீல்லாம் பண்ணல.
அதை தான் அதையும் ஒரு வகையான ஃபீல்னு சொல்லுவாங்கம்மா.
எனக்கு வந்து பையன் பிறந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு இது.
அம்மா, நான் எவ்வளோ பெரிய பையன் இருக்கும்போது நீ இன்னொரு பையன் கேட்குற பத்தியா?
ஆமாம் ஆமாம். இப்போ பொண்ணு இருக்குது இல்லைப்பா, உங்களுக்கு பையன் வேணும்.
ஓ, எனக்கு சொல்றியா? நீ
எனக்கு எனக்கு இதுக்கு மேலே என்ன?
இன்னொரு பையன் பிறந்தா நல்லா இருக்குன்னு நீ சொன்னியே, அதனால உனக்கு ஏதாவது ஒரு பையன் வேணுமோ?
எனக்கெல்லாம் இதுக்கு மேலே வேணாம், 5 போதாதா?
அப்படியா? reetha, அப்படியே உட்காரு.
கண்ணெல்லாம் பொத்திட்டு வந்திருக்கு.
அங்கே பாரு.
மாசமா இருக்குள்ளெல்லாம் கழட்டக்கூடாதுப்பா.
ஒரு அப்பாவா இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. தம்பி தான் வேணுமா ruthika கேட்டேன், தம்பி வேணுமா பாப்பா வேணுமா அப்படின்னா தம்பி தம்பி அப்படிங்கிறா.
பாப்பா இங்க வா.
இப்பயே தம்பி வேணுமா?
தம்பி வேணுமா பாப்பா வேணுமா? இந்த டைம்ல நானே சமைச்சு நானே சாப்பிடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
வாந்தி கீந்தி வருதா? வாந்தி வருதா?
காலையில மட்டும், காலையில அப்பப்ப தலை சுத்தம்.
காலையில் வருதா? ம் ம்
ஏதாவது சாப்பிட்டேன்னா வாந்தி வந்துரும்.
ஆ ம்
எதுவுமே சாப்பிட மாட்டேன், கட்டில விட்டு எந்திரிக்க மாட்டேன், அப்படி இருக்கும்.
ம். இப்போ அடிக்கடி ஸ்கேன் பார்க்க போகிறீங்க. 3 மாதம், 2 மாதம், 1 மாதம் இதுங்களுக்கெல்லாம் பார்க்கவே இல்லை. வசந்துக்கு எதுக்குமே பார்க்கல. மாத்திரை கூட சாப்பிட மாட்டேன்.
அதான் அந்த காலத்துல அப்படி இருந்துச்சு போல இருக்கு.
மாத்திரை கூட சாப்பிட மாட்டேன்.
நம்ம போய் நம்ம பெரியவங்க கிட்ட கேட்டு பார்த்தோம்னா காலத்துக்கு இதான் டிஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
போனதே ஒரு அரை மணி நேரத்துலேயே பெத்தி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்போல்லாம் ஆகும்னா அங்கே ஆஸ்பத்திரிக்கு வா வான்னு ஓடுறாங்க. நாங்களாம் ஆஸ்பத்திரினா என்னன்னு தெரியாது. பிறக்க போகக்குள்ள தான் போனோம்.